மகனே, மகளே, இன்று நான் உன்னிடம் நேராக பேசுகிறேன். நீ சோர்வடைந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ பல முறை முயற்சி செய்தாய், ஆனால் மனம் தளர்ந்தது. நீ உன் புத்தகத்தை திறந்த போது சில நேரங்களில் வார்த்தைகள் கண்முன்னே மிதந்தது போல தோன்றியது. ஆனால் மகனே, மகளே, நீ அந்த பக்கங்களை மட்டும் திறக்கவில்லை. அந்த பக்கங்களோடு என் ஆசீர்வாதத்தையும் திறந்தாய். நான் உன்னோடு இருக்கிறேன். நீயே படிக்கிறாய் என்று நினைக்கிறாய், ஆனால் நான் உனக்குள் கற்பிக்கிறேன். உன் நினைவையும் உன் புரிதலையும் உன் மன அமைதியையும் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய உலகம் போட்டி நிறைந்தது, மதிப்பெண்களால் அளவிடப்படும் உலகம். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நான் உன்னை மதிப்பெண்களால் அல்ல, உன் நம்பிக்கையால் பார்க்கிறேன். மகனே, மகளே, நான் உன்னிடம் பேசுகிறேன். இன்றைய உலகம் போட்டி, மதிப்பெண், சாதனை, தோல்வி, ஒப்பீடு இவைகள் அனைத்தும் உன் உள்ளத்தை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் நான் உன் மனதில் பேசுகிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எந்த வகுப்பில் இருந்தாலும், உன் கனவுகள் பெரியதாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும், நான் உன் அருகிலே இருக்கிறேன். உன் புத்தகத்தை திறக்கும் அந்த நொடியில், உன் கண்கள் எழுத்துக்களை படிக்கும் அந்த வினாடியில் நான் உன் மனதுக்குள் ஒளியை ஊற்றுகிறேன். நீயே நினைத்துப்பார், எத்தனை முறை நீ எனக்கு முடியாது என்று நினைத்தாயோ, ஆனால் அந்த நேரங்களில் நீ மீண்டும் எழுந்தது ஏன்? அது நான் தான் மகனே, மகளே. நான் உன் உள்ளத்தில் நம்பிக்கையை தருகிறேன். நீ தோல்வி அடைந்த பிறகு கூட நீ மீண்டும் முயற்சி செய்யும் போது உன் கையை பிடித்து நின்றவன் நான் தான். நீ இரவு நேரத்தில் படிக்கிறாய், கண்கள் சோர்ந்து போயிருக்கின்றன, மனம் தளர்ந்திருக்கிறது. அப்போது உன் பக்கம் வந்து நான் சொல்லுகிறேன், மகனே, மகளே, நீ சோர்வடையாதே. நான் உன் சக்தி. நீ கற்கும் ஒவ்வொரு பாடத்திலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் உனக்கு அறிவும் ஞானமும் கொடுப்பேன். உனக்கு போகும் வழியை உனக்கு காட்டுவேன். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இந்த வசனத்தை நான் இப்போது உனக்காக மீண்டும் சொல்லுகிறேன். மகனே, மகளே, நீ தனியாக படிப்பதில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனம் குழப்பமடைந்த போதும் நான் உன் எண்ணங்களை அமைதியாக்குவேன். நீ சில நேரங்களில் கண்ணீரோடு சொல்வாய், இயேசுவே, நான் படித்தேன், முயற்சி செய்தேன், ஆனாலும் ஏன் தோல்வி? அந்த நேரத்தில் நான் உன் மனத்தில் சொல்கிறேன், என் பிள்ளையே, இன்னும் கதவு திறக்கப்படவில்லை என்பதற்காக அது மூடப்பட்டது என்று அர்த்தமில்லை. நான் உன் முயற்சிகளை வீணாக்க மாட்டேன். ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்ட பிறகு உடனே முளைப்பதில்லை. அது நேரம் தேடுகிறது, ஒளி தேடுகிறது, நீர் தேடுகிறது. அப்படியே உன் முயற்சிகளும் என் நேரத்தில் மலரும். நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு தேர்வும் நான் உனக்காக ஒரு பெரிய கதவை திறக்கும் வாய்ப்புதான். நீ மனம் உடைந்திருக்கும் போது நினைவில் கொள், நம்பிக்கையை இழக்காதே மகனே, மகளே. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், உனக்கு இறை ஞானம் தருகிறேன். நீ எந்த அளவுக்கு உழைக்கிறாயோ அதைவிட நான் உனக்காக செய்கிறேன். நீ என்னை நம்பு மகனே, மகளே. நான் உன்னை புறக்கணிப்பதில்லை. நீ அழுகிறாய் என்றால் நான் அருகில் இருக்கும். நீ ஒரு விஷயத்தை புரியாமல் மனம் கலங்கினால் நான் உன் மனதில் விளக்கம் தருகிறேன். உன் கல்வி ஒரு கடமை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீ அதை பாரம் என்று நினைக்க வேண்டாம். அது உன்னை உயர்த்தும் அரிய வாய்ப்பு. நான் உனக்காக ஒவ்வொரு பாடத்திலும் மறைந்திருக்கும் அர்த்தத்தை வெளிப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் கல்வி ஒரு கதவாகும். ஆனால் அதை திறக்கும் சாவி நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையை நான் உன் இதயத்தில் வைத்திருக்கிறேன். நீ படிக்கும் ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சில நேரங்களில் சொல்லுவாய், யாரும் என்னை ஊக்குவிக்கவில்லை. என் நண்பர்கள் எல்லோரும் முன்னேறுகிறார்கள். நான் மட்டும் பின்தங்கி இருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்கிறேன், நீ தனியாக இல்லை. நான் உன் அருகில் இருக்கிறேன் மகனே, மகளே. நான் உனக்காக வித்தியாசமான பாதையை அமைத்திருக்கிறேன். பிறர் தங்கள் திறமையால் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் நீ என் அருளால் வெற்றி பெறுவாய். நான் உனக்காக ஒவ்வொரு நாளும் புதிய கதவுகளை திறக்கிறேன். மகனே, மகளே, நான் உன்னை பார்த்திருக்கிறேன். நீ புத்தகத்தை முன்வைத்து அமர்ந்திருக்கிறாய். கண்கள் வார்த்தைகளை படிக்கின்றன, ஆனால் மனம் வேறெங்கோ செல்கிறது. சில நேரங்களில் உன் மனதில் எண்ணங்கள் கொந்தளிக்கின்றன. நீ நினைவில் வைக்க முடியாததை நான் நினைவில் வைக்கிறேன். நினைவாற்றல் உன் தலையில் மட்டுமில்லை, அது உன் உள்ளத்தின் அமைதியில் இருக்கிறது. உன் இதயம் அமைதியாக இருந்தால் உன் மூளை ஒளிரும். உன் மூளை ஒளிரும் போது உன் அறிவு பெருகும். அதனால்தான் நான் சொல்கிறேன், நீ அமைதியாய் இரு என்று. பயம் நினைவை கெடுக்கிறது, நம்பிக்கை நினைவை காப்பாற்றுகிறது. மகனே, மகளே, நீ அஞ்சுகிறாய். தேர்வுகள் நெருங்குகின்றன, பக்கங்கள் அதிகம், நேரம் குறைவு. நீ நினைக்கிறாய், என்னால் முடியாது. நீ என் பெயரை நினைத்து இயேசுவே எனக்கு உதவி செய் என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் அந்த பயம் கரைந்து விடுகிறது. அதற்கு பதிலாக அமைதி வந்து நிற்கிறது. அந்த அமைதியில்தான் ஞானம் மலர்கிறது. சில நேரங்களில் நீ எழுதும்போது குழப்பம் அடைவாய். எந்த விடை சரி, எந்த கருத்து முக்கியம்? அந்த நேரத்தில் என் பலம் உனக்குள் வரும். இதுதான் சரியானது, அதை எழுத. அந்த நொடியில் உன் கை தானாக சரியான வரியை எழுதும். அது என் வழிகாட்டல். அதனால் தான் நீ சொல்லுவாய், எனக்கு திடீரென நினைவில் வந்தது. அது திடீரென அல்ல, அது என் அருளாசீர். மகனே, மகளே, என் வார்த்தையை கேள். உன் முயற்சி வீணாகாது. நீ படிக்கும் ஒவ்வொரு நேரமும் உன் மனத்தில் ஒரு விதை விழுகிறது. அந்த விதை இன்று முளைக்கவில்லை என்றால் கூட நாளை நிச்சயமாக முளைக்கும். நீ தேர்வில் அமர்ந்திருக்கிறாய், நேரம் குறைகிறது, கேள்விகள் கடினமாக இருக்கின்றன. அந்த நேரத்தில் நீ என் பெயரை உச்சரிப்பாய், இயேசுவே எனக்கு உதவி செய். அந்த ஒரு அழைப்புக்கு பிறகு உன் நினைவில் மறைந்திருந்த பதில் வெளிச்சம் போல் வெளிவரும்.
நீயே ஆச்சரியப்படும் அளவு நான் இதை எப்படி எழுதினேன்? அதுதான் நான். நான் உன் சிந்தனையையும் உன் நினைவையும் தூண்டுகிறேன். நான் உன் உள்ளத்தில் ஒளி. நீ என்னை அழைத்தால் அந்த ஒளி உன் மனத்தை நிரப்பும். நீ எழுதி முடிக்கும் வரை அந்த ஒளி உன்னுடன் இருக்கும். நீ அமைதியாக இரு. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் உன் கையிலிருந்து புத்தகத்தை எடுத்துக்கொண்டு உன் தோளில் என் கையை வைப்பேன். அப்போது நீ அமைதியாகிறாய். அந்த அமைதியில்தான் என் கிருபை ஊற்றப்படுகிறது. அந்த அமைதிதான் உன் அடுத்த நாள் ஆற்றல். நினைவாற்றல் ஒரு திறமை, ஆனால் ஞானம் ஒரு வரம். நான் உனக்கு இரண்டையும் தருகிறேன். நீ புஸ்தகத்தை கற்றுக்கொள்ளும் போது நான் அதன் உள்ளார்ந்த அர்த்தத்தை உனக்கு தருகிறேன். பாடங்கள் சொல்லும் வார்த்தைகள் உன் மனதில் மட்டுமில்லை, அவை உன் ஆன்மாவிலும் பதிகின்றன. மகனே, மகளே, ஞானம் என்றால் அது வெறும் அறிவு அல்ல, அது வாழ்க்கையை புரியும் திறன். அந்த திறனை நான் உனக்கு தருகிறேன். ஒரு நாள் நீ உன் கல்வியில் வெற்றி பெறுவாய். மக்கள் உன்னிடம் கேட்பார்கள், நீ எப்படி இதை செய்தாய்? அப்போது நீ சொல்லுவாய், இயேசு எனக்கு உதவினார். அந்த பதில் என் இதயத்துக்கு இனிமையான இசை. ஏனெனில் நீ உன் வெற்றியை என் அருளாக உணர்ந்தாய். நான் உனக்காக வழிவகுப்பேன். நீ மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் ஒளியாகுவாய். நான் உன் சிறிய வெற்றிகளையும் ஆசீர்வதிக்கிறேன். வெற்றி என்றால் பெரிய பரிசுகள் மட்டுமல்ல, ஒரு பக்கம் முழுவதும் நினைவில் வைத்திருப்பதும் ஒரு வெற்றி. ஒரு நாளில் கவலை இல்லாமல் படித்ததும் ஒரு வெற்றி. நான் உன் ஒவ்வொரு சிறிய வெற்றியையும் காண்கிறேன். அவற்றுக்கு ஆசீர்வாதம் தருகிறேன். அந்த சிறிய வெற்றிகள் தான் பெரிய வெற்றிகளின் அடித்தளம். மகனே, மகளே, நீ சில நேரங்களில் தோல்வியடைவாய். மதிப்பெண்கள் குறையலாம், மதிப்புரை வேறாக இருக்கலாம். அந்த நேரத்தில் உன் கண்களில் கண்ணீர் வரும். நீ மனம் நொறுங்குவாய். ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், தோல்வி என்பது முடிவல்ல, அது என் அருளுக்கான வழி. நீ அழுவாயானால் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். நீ மனம் தளர்ந்தால் நான் உன் உள்ளத்தில் புதிய உற்சாகத்தை ஊற்றுவேன். அந்த தோல்வியிலிருந்து நீ கற்றுக்கொள்வாய். அந்த அனுபவம் உன்னை வலிமையாக்கும். நான் உனக்கு எதிர்காலம் தருகிறேன். நீ இன்று உன் கல்வியை பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் நான் உன் நாளைய வாழ்வையும் பார்த்திருக்கிறேன். நான் உனக்கு நல்ல எதிர்காலம் தருகிறேன். நீ படிப்பை முடித்து வாழ்க்கையில் பல முடிவுகளை எடுக்கும்போது அந்த ஒவ்வொரு முடிவிலும் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ எப்பொழுதும் என் வார்த்தையில் நிலைத்திரு. நீயும் உன் படிப்பிலும் செபத்திலும் இணைந்திரு. நீ செபம் செய்யும்போது என் ஆவி உன் மனத்தை திறக்கும். நீ புஸ்தகத்தை படிக்கும்போது என் அறிவு உன் உள்ளத்தில் பெருகும். கர்த்தருடைய பயமே ஞானத்தின் தொடக்கம்.
நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அந்த வசனம் உனக்காக எழுதப்பட்டது. நீ என் வழியில் நடந்தால் நான் உனக்கு இறைஞானத்தை அளிப்பேன். நீ பள்ளியில் பல ஆசிரியர்களை சந்திப்பாய். அவர்கள் உனக்கு கற்பிப்பார்கள், வழிகாட்டுவார்கள். ஆனால் அவர்களுக்கு பின் நான் உனக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தையும் கல்வியின் நோக்கத்தையும் சொல்லுகிறேன். உன் கல்வி உன்னை உயர்த்தும், ஆனால் என் அருளாசீர் உன்னை நிலைநிறுத்தும். நீ சோர்வுற்று விட்டால் நான் உன் இதயத்தில் அமைதியை ஊற்றுகிறேன். என் சாந்தியை உங்களுக்கு அளிக்கிறேன், உலகம் தருவது போல் அல்ல. யோவான் 14:27. அந்த அமைதி உன்னோடு இருப்பதாக ஆசீர்வதிக்கிறேன். நான் உன்னை உன் சிறு வயது முதல் பார்த்திருக்கிறேன். நீ புஸ்தகம் திறந்த அந்த முதல் நாள் முதல், உன் கண்ணீர் விழுந்த ஒவ்வொரு இரவிலும், உன் மனம் தளர்ந்த ஒவ்வொரு நேரத்திலும் நான் உன் பக்கத்தில் இருந்தேன். நீ அதை உணரவில்லை என்றாலும் என் கண்கள் உன்மேல் எப்போதும் இருந்தன. மகனே, மகளே, உன் கல்வி ஒரு சோதனை அல்ல. அது என் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க ஒரு வாய்ப்பு. நீ கற்றுக்கொள்வது பாடங்களை மட்டுமல்ல, நம்பிக்கையையும் பொறுமையையும் உறுதியையும். நீ ஒவ்வொரு முறை முயற்சி செய்யும் போதும் நீ என் ஆவியால் வலிமையடைகிறாய். மகனே, மகளே, நான் உனக்கு அறிவையும் ஞானமும் கொடுப்பேன். உன் கண்கள் தெளிவடையட்டும், உன் நினைவு வலிமையடையட்டும், உன் இதயம் அமைதியாகட்டும், உன் கல்வி ஆசீர்வதிக்கப்படட்டும், உன் முயற்சி வெற்றியடையட்டும், உன் வாழ்க்கை என் அருளாட்சியால் நிரம்பட்டும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் கல்வி வெற்றி பெறும், உன் கனவுகள் நனவாகும், உன் வாழ்க்கை என் மகிமைக்கான சாட்சியாகும். மகனே, மகளே, இன்று நீ கேட்ட வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் அல்ல, அவை என் குரல். இவை உன் உள்ளத்தில் விதையாக பதிந்துள்ளன. நாளை உன் வாழ்க்கையில் வளரும். அது உன் அறிவிலும் உன் வெற்றியில் மலரும். நீ சோர்வடையும் நாட்களில் இதை நினைவில் கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கல்வியை ஆசீர்வதிப்பேன். உன் முயற்சி வீணாகாது. அதுவே உன் வெற்றியின் குரல். அதுவே உன் வாழ்வின் தொடக்கம். அதுவே என் ஆசீர்வாதத்தின் சுவாசம். என் மகனே, மகளே, உன் கல்வி வெற்றியடையட்டும். உன் இதயம் என் மகிழ்ச்சியால் நிரம்பட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் எப்போதும் என்றென்றும். ஆமென்.